வணக்கம், welcome to vel asttoங்க. நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலான்ட்டு இருக்கோங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு வைகாசியில் வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிடுவோங்க. நம்ம இதோட அப்டேட்ஸ் நான் வந்து பின்னாடி கொடுக்குறேன். இப்போ திருமணத்திற்கு நம்ம என்னென்ன கிரகங்கள் பற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. செவ்வாயும் சுக்கிரனையும் பார்க்கணும், குரு பார்க்கணும். குரு பலம் இருந்தால்தான் நமக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும். அதே மாதிரி செவ்வாயும் சுக்கிரனும் பலமாக இருந்தால் விரைவில் திருமணம் நடக்குங்க. சரிங்களா? செவ்வாய் வந்து மேசராசிக்கு அதிபதி செவ்வாய். சரிங்களா? செவ்வாய் வந்து மேசராசிக்கு அதிபதியான செவ்வாய் வந்து மேசராசிலேருந்து ஏழாம் பாவகமான ஏழாம் வீடான துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன். சரிங்களா? செவ்வாய்னா கணவன், சுக்கிரன்னா மனைவி. சரிங்களா? அப்போ இது ரெண்டுமே வந்து நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கணும். சரிங்களா? அதேமாதிரி சுபர்களோடு இருக்கணும். இயற்கை சுபர்களோடு அமர்ந்திருந்தாலும் சரி. அதேமாதிரி இதோட பார்வைகள் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு 4 7 8 10, 4 சுகம், வீடு மனை சுகம் எல்லாமே வந்துருங்க. 7 வந்து கலஸ்திரஸ்தானம், 8 ஆயுள் ஸ்தானம், 10 வந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். சரிங்களா? அப்போ இதுக்கு இந்த 4 பார்வை இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரனுக்கு வந்து 7ஆம் பார்வை மட்டும்தான், 7ஆம் பாவகம் மட்டும்தான். சரிங்களா? குருவுக்கு வந்து 5ஆம் பார்வை. குரு 5ஆம் பார்வையாக இருக்குது, 9 5 இருக்குது அப்படின்னு சொன்னால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏன் நம்மளுக்கு டிலே ஆகுது மேரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயோட இயற்கை பாபர்கள் அமர்ந்திருந்தாலும் சரி, செவ்வாய் சனி சேர்ந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு டிலே ஆகுங்க, லவ் மேரேஜாக இருக்குங்க. அதே மாதிரி சுக்கிரனோடு இயற்கை பாபர்கள் சேர்ந்திருந்தாலும் சரி, ராகு கேதுகள் இருந்தாலும் டிலே ஆகுங்க மேரேஜ். இதுலேருந்து நம்ம வெளியே வரணும்னா நம்ம வந்து சுக்கிரனை வலிமைப்படுத்தணும். அதே மாதிரி செவ்வாயையும் வலிமைப்படுத்தணுங்க. சரிங்களா? அப்போ குரு நீச்சமாக இருந்தால் குருவை வலிமைப்படுத்தினாதான் நம்மளுக்கு குழந்தை பாக்கியமும் கிட்டும். சரிங்களா? இதுக்கெல்லாமே நம்ம வழிபாடு செய்யணுங்க. சரிங்களா? ஜாதகத்தில் வந்துட்டு செவ்வாய் வலுப்பெற செய்யணும் அப்படின்னு சொன்னால் நம்ம முருகர் வழிபாடு செய்யலாம். அப்புறம் வந்து செவ்வாய் ஹோரையில் வந்துட்டு உங்களுக்கு செவ்வாய் பகவான் வழிபாடு செய்யலாங்க. சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் வலுப்பெற செய்யணும் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி வழிபாடு செய்யணுங்க. சரிங்களா? மகாலட்சுமி அம்சம் இருந்தால் நம்மளுக்கு சுக்கிரனோட பூர்ண பலன் நம்மளுக்கு கிட்டுங்க. சரிங்களா? சுக்கிரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கணும். சரிங்களா? சுக்கிரனாலே மனைவி. அப்போ வந்து அவங்க எப்படி இருக்கணும்னா சுத்தமாக இருக்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் சுக்கிரனுக்கு. சுக்கிரனை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாளை போய் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வணங்கி வர வர நம்மளுக்கு வந்து சுக்கிரன் வலுப்பெறுங்க. அதே மாதிரி கஞ்சனூர் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்யலாங்க, மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யலாங்க. சரிங்களா? இப்போ திருமணம் வந்து அதேமாதிரி ராகு கேதுக்கள் இருந்தாலும் நமக்கு மேரேஜ் டிலே ஆகுது இல்லைங்களா? அப்போ வந்து ராகு கேதுகளுக்கும் பரிகாரம் செய்யலாம். திருப்பாம்புரம் போய் பரிகாரம் பண்ணலாங்க. அதே மாதிரி நீங்கள் திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம் இங்கெல்லாம் நம்ம வந்து பரிகாரம் என்னென்ன ராகு கேது இருக்கிற இடத்த பொறுத்து நம்ம அதுக்குண்டான பரிகாரங்கள் செய்யலாங்க.
நார்மலாகவே நீங்கள் திருமண தடை நீங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் திருவேள்விக்குடி போகலாங்க. திருவேள்விக்குடிங்கிறது பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் குத்தாலத்திலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குதுங்க. இங்கே வந்து மணவாளநாத சுவாமி சமேத பரிமள சுகந்தநாயகிங்கிற அம்பாளோட அமர்ந்திருக்கிறாருங்க சிவபெருமான். இங்கே வந்து அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் ரக்ஷாபந்தனம் நடந்த இடங்க. சரிங்களா? இந்த கோவிலில் வந்துட்டு ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலில் வந்துட்டு ராமர் சீதா இருக்காங்கங்க. இந்த கோயிலில் வந்து முருகர் வந்து அழகாக இருக்காருங்க. அம்பாளுக்கு தனி சன்னதி, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் தனி சன்னதி. இந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குங்க. அவ்வளோ அருமையான கோவிலுங்க. இந்த கோயிலில் வந்துட்டு நீங்கள் 11 முறை வலம் வந்து பெருமாளுக்கு சிவபெருமானுக்கு வந்து ஒரு மாலை வாங்கி கொண்டு போய் சாத்தி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாலையை திருப்பி கொடுத்துருவாங்க. உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி ஒரு மஞ்சள் கயிறு கொடுப்பாங்க. அதை வாங்கி கையில் கட்டிட்டு குங்குமமும் திருநீரும் கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுட்டு வந்தீங்கன்னா 3 மாதத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியம் கண்டிப்பாக கைகூடும். இது 100% நடக்குங்க இது. சரிங்களா? இது நிறைய பேர்த்துக்கு இது நடந்திருக்குது. டைவர்ஸ் ஆகி வந்தவங்க கூட இந்த கோவிலில் போய் வழிபாடு செஞ்சதுமே கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் கைகூடி இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்குதுங்க. அதே மாதிரி திருமணஞ்சேரி இது பார்த்துட்டு திருமணஞ்சேரி போயும் நீங்கள் அந்த பரிகாரம் பண்ணிட்டு வரலாங்க. 150 ரூபா பணம் கட்டினீங்கன்னா நீங்கள் அவங்களே எல்லாமே கொடுத்துருவாங்க. அங்கே வந்து உங்களுக்கு அம்பாளும் பெருமானும் உங்களுக்கு சிவபெருமானும் கல்யாண கோலத்தில் இருப்பாங்க. சரிங்களா? அங்கேயும் நீங்கள் இதே மாதிரி மாலை வாங்கி சாத்தி அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு அந்த பரிகார மாலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்து அவங்க சொல்கிறபடி கேட்டு அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு குடிச்சு நீங்கள் இது பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுங்க. இந்த 2 கோயிலுக்கு போயிட்டு திருமங்கலக்குடி போயிட்டு வந்தீங்கனாலும் கண்டிப்பாக திருமங்கலக்குடியும் போயிட்டு வரணும். இந்த 3 கோயிலும் ஒரே நாளில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 3 மாதம் 90 நாளில் கண்டிப்பாக கல்யாணம் நடக்குங்க. திருமங்கலக்குடியில் பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து மாங்கல்ய பாக்கியம் அள்ளித்தரக்கூடிய அம்பிகை மங்களாம்பிகை. சரிங்களா? அதனால் இந்த அம்பாளை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மாங்கல்ய பலமும் கிடைக்குங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த 3 கோயில் திருவேள்விக்குடி, திருமணஞ்சேரி, அதே மாதிரி திருமங்கலக்குடி, இது 3ம் ஒரே நாளில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா 3 மாதத்துல உங்களுக்கு திருமணம் நடந்துருங்க. நன்றி, வணக்கம்.